வணக்கம். மாலையம்மன் ஆஸ்ட்ரோ யூடியூப் நேயர்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய நம்ம பதிவில் காணவிருப்பது கோச்சார சனிப்பெயர்ச்சியால் 2025-27ஆம் ஆண்டு மீன ராசிக்கான சனிப்பெயர்ச்சி பலன்களை தான் தற்போது நம்ம பார்க்க இருக்கிறோம். ஸோ இந்த மீன ராசிக்கு ஜென்ம சனியாக சனி பகவான் போய் உட்கார்றதுனால இந்த இடத்துல வந்து சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 3 பரிணாமம் இருக்குது. அதாவது 30 வயது உள்ளவங்களுக்கு, 26 வயது உள்ளவங்களுக்கு இது முதல் சுற்றாக இருக்க வாய்ப்பு இருக்குது. அப்படி முதல் சுற்றாக இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹெல்த் ரீதியான பாதிப்புகள், ஞாபக மறதி, மந்தத்தன்மை இவை எல்லாத்தையும் ஏற்படுத்த வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயத்தில் இது ரெண்டாவது சுத்தா, அதாவது 60 வயது, 30 to 60 வயது உள்ளவங்களுக்கு இது ரெண்டாவது பரிணாமமாக இருக்கும். ஸோ ரெண்டாவது பரிணாமமாக வரக்கூடிய ஏழரை சனியை வந்து பொங்கும் சனி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த சனி அப்படிங்கிறது ரொம்ப பெரிய பிரச்சனைகளை தராது. அப்படின்னாலும் ஏழரை சனி ஓடும்போது இரத்த உறவுகளுக்கு வந்து நம்ம கர்மம் செய்யக்கூடிய அமைப்புகள் ஓடலாம். அதனால் அவங்கவுங்க ஜாதகத்தில் தசாபுத்தியானது பத்துக்குரியவன் தசாபுத்தி ஓடுதா இல்லையா அப்படிங்கிறத கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இல்லை இந்த 7.5 வருஷத்துக்குள்ளே ஏதாவது ஒரு நேரங்களில் பத்துக்குரியவன் தசாபுத்தி வந்தால் அந்த நேரத்தில் இரத்த உறவுகளை இழந்து கர்மம் செய்யக்கூடிய யோகம் ஏற்படும். அதனால் இதையும் கவனமாக நீங்கள் பார்த்துக்கணும். மூணாவது சனியை பொறுத்த வரைக்கும் மங்கு சனி, நான்காவது சனியை பொறுத்த வரைக்கும் மரணச்சனி. இந்த மங்கு சனி மரணச்சனி இரண்டுமே வந்து பார்த்திங்கன்னா மரணத்தை கொடுக்க வல்லது. ஸோ இந்த ஏழரை சனியும் வந்து பெரிய நன்மைகள் கொடுக்கக்கூடியவைகள் கிடையாது. திரும்பவும் சொல்கிறேன், இந்த ஏழரை சனி இயங்கும் காலகட்டங்களில் தசாபுத்தியும் சனி திசை சனி புத்தி இருந்தால் மிக மிக கடுமையான பாதிப்புகள் இருக்கும். ஸோ தசாபுத்திகள் வந்து சனி திசையாவோ சனி புத்தியாவோ நடக்காத பட்சத்தில் இந்த ஏழரை சனி ஜென்மச்சனியாக மீன ராசிக்காரர்களுக்கு இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு 50% பலனை கொடுக்கும். இருந்தாலும் ஜென்மச்சனியாக வந்து அமரும்போது தாய், தந்தை, இரத்த உறவுகள் இவங்களுக்கு கர்மம் செய்வதற்கான அமைப்புகள் இருக்குது. அதனால் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். மீண்டும் மற்றொரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சாந்தா சதீஷ். நன்றி, வணக்கம்.